ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். முன்னாடி பின்னாடி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த கோவக்காய் நல்லா வணக்கிக்கலாம். பக்கத்தில் சாதம் வச்சுருக்கேன், அது மேலேயே புளியும் ஊற வச்சு வச்சுட்டேன். குக்கர் மேலே வச்சா அந்த சூட்டுக்கு புளி நல்லா சூடு ஏறுனா நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கோவக்காய் பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சு. அப்படி எடுத்து வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு ஒரு 7-8 பல்லு பூண்டு நல்லா நசுக்கி போட்டிருக்கேன். பூண்டு கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துருக்கேன். அதை அப்படியே போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி அதே போல் 3 தக்காளி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதுவுமே போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாமே போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த புளிக்குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. புளி பாருங்கள், இப்போ நம்ம குக்கர் மேலே வச்சோம், புளி நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நான் புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா குறைச்சிக்கோங்க. பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மசால்வா அந்த பச்சை மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிடலாம். புளி ஊற்றினோடனே நம்ம காயும் போட்டுடலாம். கோவக்காய் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எதுவுமே தேவையில்லைன்னா இது நல்லா கொதித்த உடனே கொத்தமல்லி தூள் போட்டு இறக்கி வச்சிட்டோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் குழம்பு எக்ஸ்ட்ரா வேணும்னாலும், டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணுனாலும் நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். சில பேருக்கு தேங்காய் போட்டால் பிடிக்காது புளிக்குழம்புல. அதனால் உங்களுக்கு வேண்டாம்னா இப்படியே வச்சுக்கோங்க. நான் தேங்காயும் வறுத்த வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அந்தளவு தேங்காய், வறுத்த வேர்க்கடலை 1 ஸ்பூன் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கோவக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்தப்புறம் தான் நம்ம தேங்காய் ஊற்றணும். தேங்காய் ஊற்றி ஒரு 2 கொதி வச்சா போதும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. கோவக்காயில் இந்த மாதிரி செய்து பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதுன்றவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதே போல் தேங்காய் கூட உங்களுக்கு வேர்க்கடலை வேண்டாம்னு நினச்சிங்கனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதில் கசகசா கூட போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தாங்க, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சமைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு கொதி வந்தாக்க போதும், நிறுத்திடலாம், ஸ்டவ் அணைச்சிடலாம். வேர்க்கடலை அதே போல் வறுத்த வேர்க்கடலையே போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலை போட்டு இறக்கலாம். நான் இன்றைக்கி குதிரவாளி அரிசி சாதம் தான் செய்தேன். அந்த சாதத்துக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க.
நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.